சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்றி இருபது. நலம் தர ஆனை முகத்தான் நினைதல் செய்வாம். உமாபதி சிவம் விளக்குகிறார். இந்த நூலை கற்போர்க்கு, அதாவது சிவப்பிரகாசம் எனும் இந்த நூலை கற்போர்க்கு எல்லா நலன்களும் உண்டாவதற்கும் பெருமை நிறைந்த தமிழில் ஆக்கப்படும் இந்த செய்யுள்களில் எந்த குற்றமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூல் முழுமையாக நிறைவேறுவதிலே எந்த விதமான இடர்பாடும் ஏற்படாமல் இருப்பதற்கும் விநாயகப் பெருமானை வழிபடுவோமாக. இரு காதளவும் சென்று வரிகள் பறந்து இரு வேல்களை பழித்த அழகிய கண்களை உடையவள் உமையம்மை. அந்த அம்மையுடன் இறைவன் கலந்து அருளியதால் தோன்றியவர் யானை முகத்தினை உடைய விநாயகப் பெருமான். அவர்தம் முகத்திலிருந்து அருவி போல் பொழிகின்ற மும்மதங்களை உடையவர் அவர். சிவகணங்களுக்கெல்லாம் தலைவர். அவருடைய அருளாலே, விநாயகப் பெருமானின் அருளாலே வண்டுகள் இசைபாட மலர்ந்து தேனை பொழிகின்ற மலர்களை போன்று தவசீலர்கள், முனிவர்கள், அருளாளர்கள், அடியார்கள் மிகுந்த அன்போடு தோத்திரம் செய்ய மலர்கின்ற அவருடைய திருவடி தாமரைகளை தியானிப்போமாக. அந்த திருவடி மலர்கள் மலர்ந்து, திருவடி தாமரைகள் மலர்ந்து அருளை பொழியும். அந்த திருவடி தாமரைகளை தியானிப்போமாக. இப்படியாக நலம் பெற விநாயகரை வணங்குவோம் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. நலம் தரல் நூல் இருந்தமிழின் செய்யுள் குற்றம் நண்ணாமை இடையூறு நலியாமை கருதி இலங்கும் இரு குழை அருகு பொருது வரி சிதறி இணை வேல்கள் இகழ்ந்த கயல் கண்ணியொடும் இறைவன் கலந்து அருள வரும் ஆனை முகத்தான் மும்மை கடம் அருவியென நிலவு கணபதியின் அருளால் அலர்ந்து மதுகர முனிவர் பரவ வளர் கமலமனைய திருவடி இணைகள் நினைதல் செய்வாம். சிவப்பிரகாசம் பாடல் எண் மூன்று. உமாபதி சிவம். கணபதி வணங்குவோம், இடர் களைவோம், பேர் ஆனந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.